வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியாவின் தாஃபூக்கில் இருக்கும் அல் ஹவியின் கிழக்கே பனி பொழிந்திருப்பதை படங்களில் காண்கிறீர்கள். சவுதி அரேபியாவின் பெரும்பாலான பகுதிகளில் இதுபோன்ற காட்சி அளித்திருந்தாலும் சவுதி அரேபியாவில் இருக்கும் தாஃபூக்கில் இருக்கும் அல் ஹெவியின் கிழக்கே இந்த சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதிகூடிய பனிப்பொழிவுகளை காணலாம். சவுதி அரேபியாவின் முஹர்மா அல் குன்ஃபுதா என்ற புறநகரில் பாலைவன பகுதி இது. இங்கு பார்த்தாலும் மணல் திட்டாகவும் வறண்ட பகுதியாகவும் இருந்த பகுதிகளில் ஒட்டகங்களுக்கு உணவாக முட்கள் நிறைந்த சப்பாத்தி கள்ளிகள் மட்டுமே கிடைக்கும். ஆனால் தற்பொழுது எங்கு பார்த்தாலும் பசுமை புற்கள் ஒட்டகங்களுக்கு பசுமை தீவனமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவின் பசுமை புரட்சி தொடர்பான செய்தி ஒன்றையும் பார்த்து விடுவோம். சவுதி அரேபியாவும் இலங்கை தூதரக வளாகத்தில் இன்றைய தினம் பசுமை புரட்சியை முன்னிட்டு சவுதியின் பசுமை புரட்சி பங்களிப்பையும் ஆதரவையும் காட்டும் வகையில் இலங்கை தூதரகம் ராஜதந்திர உறவுகளின் ஐம்பதாவது ஆண்டை நிறைவு கூறும் வகையில் ரியாத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் ரியாத் மாநகர சபையுடன் இணைந்து மரம் நடும் முயற்சியை தொடங்கினார். இலங்கை சவுதி அரேபியாவுக்கு இடையில் ராஜதந்திர உறவுகள் ஐம்பதாவது ஆண்டை நினைவுகூரும் வகையில் ரியாத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் ரியாத் மாநகர சபையுடன் இணைந்து மரம் நடும் முயற்சியை தொடங்கியிருக்கின்றனர். ரியாத் மாநகர சபையுடன் இணைந்து ரியாத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் அறிமுகப்படுத்தியிருக்கும் இந்த மரம் நடும் முயற்சியில் இலங்கை சமூகமும் பங்கேற்றிருந்தனர். ஐந்து வெவ்வேறு வகையான பூக்களை ரியாத் மாநகர் சபைக்கு ஒதுக்கியிருந்தனர். சவுதி அரேபியாவின் பசுமை புரட்சிக்கு பங்களிப்பு மற்றும் ஆதரவு காட்டும் வகையில் இலங்கை தூதரகமும் சவுதி அரேபியா ராச்சியத்தின் பிற பகுதிகளில் அதன் மரநடும் முயற்சியில் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். சவுதி அரேபியாவில் நடைபெற்ற சர்வதேச வடிவமைப்பு சட்ட ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வில் தூதுவர் அமீர் அஷ்வத் தலைமையில் இலங்கை பிரதிநிதிகள் பங்கேற்றனர். சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் அமீர் அஜ்வத் அவர்களின் தலைமையில் இலங்கை தேசிய அறிவுசார் சொத்துரிமை அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் கீதாஞ்சலி ரணவக்க உட்பட இலங்கை தூதுவ குழுவினர் பங்கேற்றனர். இந்த வடிவமைப்பாளர்களாக வடிவமைப்பில் சர்வதேச ஒத்துழைப்பை வளர்ப்பதிலும் முக்கியமானதொரு நகர்வாகவும் இந்த ஒப்பந்தம் ரியாத் வடிவமைப்பு ஒப்பந்தம் என்று பெயரிடப்படுகின்றது. அறிவுசார் சொத்துக்கள் சவுதி அரேபிய ஆணையகத்தின் பிரதான நிறைவேற்று அதிகாரியுமான டாக்டர் அப்துல் அசீஸ் அவர்கள் இந்த ஒப்பந்தம் கலாச்சாரங்களுக்கு இடையில் பாலமாகவும் உலகளாவிய முன்னெடுப்புகளை ஆதரிப்பதற்கான மையமாகவும் சவுதி அரேபியா முக்கிய பங்கை பிரதிபலிக்கின்றது என்றும் கூறியிருக்கின்றார். மலர்ந்துள்ள புது வருடத்தை வெகு விமர்சையாக வரவேற்ற ரியாத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம்.
ரியாத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தனது செயற்பாடுகளை ஜனவரி மாதம் முதலாம் தேதி வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைத்து தூதரக வளாகத்தில் இடம்பெற்ற வைபவத்தை ஆரம்பிப்பதாக சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் அமீர் ஐஷ்வத் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து தேசிய கீதம் ஒலிபரப்பப்பட்டது. சம்பிரதாயபூர்வமாக மங்கள விளக்கேற்றி வைக்கப்பட்டதுடன் தேச நலனுக்கு உயிர் தியாகம் செய்த வீரர்களையும் நினைவு கூர்ந்தனர். இறுதியாக மலர்ந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புது வருடத்தை இன்பகரமாக ஆரம்பிக்கும் நோக்கில் தூதரக அலுவலர்கள் ஏற்பாடு செய்ய இலங்கையின் பாரம்பரிய உணவுகள், இனிப்பு பண்டங்கள் பரம் பரிமாறப்பட்டிருப்பதுடன் இந்த வைபவம் இனிதே நிறைவுக்கு வந்தது. தகவல் இலங்கை தூதரகம் ரியாத். இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளின் ஐம்பதாவது ஆண்டை நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட இலங்கை தூதுவர் கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளின் ஐம்பதாவது ஆண்டை நிறைவு முன்னிட்டு ரியாத் இருக்கும் இலங்கை தூதரகம் ரியாத் இருக்கும் இலங்கை கலாச்சார மன்றத்துடன் இணைந்து வரலாற்றில் முதல் தடவையாக இலங்கை தூதுவர் கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டியை வெற்றிகரமாக ஏற்பாடு செய்தனர். நடந்து முடிந்த இலங்கை தூதுவர் கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் போட்டித் தொடரை ரியாத் இருக்கும் இலங்கை தூதுவர் நிலையத்தின் முதலாம் செயலாளர் விந்தன முனுசிங்க, கன்சுலர் பிரிவு தூதரக இணைப்பதிகாரி சமர பெரோரோ, இலங்கை கலாச்சார மன்ற ஏற்பாட்டாளர் நிஹால் கமகே மற்றும் கலாச்சார மன்றத்தின் விளையாட்டுத்துறை ஒருங்கிணைப்பாளர் மைக்கேல் நிக்சன் ஆகியோர் ஏற்பாடு செய்து ஒழுங்கமைத்தனர். இலங்கை தூதுவர் கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டித் தொடர் இணைந்ததான இலங்கை சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான ராஜேந்திர உறவுகளின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவு முன்னிட்டு ஜித்தாவில் இருக்கும் இலங்கை கன்சல் ஜெனரல் அலுவலகம் அலுவலகமும் இடம்பெயர்ந்து வாழும் இலங்கை சமூகத்துடன் இணைந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டியொன்றை ஏற்பாடு செய்தனர். இந்த தொடரில் கலந்து கொண்ட எட்டு அணிகளில் ஸ்ரீலங்கா டைட்டன்ஸ் அணி சம்பியன் கிண்ணத்தையும் லங்கன் லயன்ஸ் அணி இரண்டாவது இடத்தையும் பெற்றுக்கொண்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவின் மதீனா உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அதிகாலை நிலவரப்படையின் அடிப்படையில் பலத்த மழை பொழிந்த வண்ணமே இருக்கின்றது. இதே நேரத்தில் ஜித்தாவில் ரெட் அலர்ட் வழங்கப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியா தேசிய வானிலை மையம் சிவப்பு எச்சரிக்கை வழங்கியிருக்கின்றார்கள். திங்கட்கிழமை காலை ஆறு மணி தொடக்கம் பிற்பகல் மூன்று மணி வரை ஜித்தாவில் கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய பலத்த காற்றும் வீசக்கூடும். குறிப்பாக மக்கா சிட்டி, ஜித்தா, பஹ்ரா, அல் யுமா, அரபிக் மற்றும் அல் ஹமல், தைஃப் மற்றும் அல் முபை, துர்ஃபா, அல் குர்மா, ரனியா, அல் லைத் மற்றும் அல் குன்ஃபுதா ஆகிய இடங்களில் மிதமான கலம்பை கனமழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜித்தாவில் இருக்கும் கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையத்தில் வானிலை மாற்றம் காரணமாக சில விமானங்கள் தாமதம் ஏற்படலாம். அதனால் கிங் அப்துல் அசீஸ் விமான நிலையம் செல்லும் பயணிகள் தங்கள் விமான சேவைகள் நிறுவனங்களை தொடர்பு கொண்டு மாற்றங்களை உறுதிப்பள்ளி உறுதிப்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். ஜித்தாவில் இருக்கும் கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையத்தில் வானிலை மாற்றம் காரணமாக சில விமானங்கள் தாமதங்கள் ஏற்படலாம். ஆதலால் கிங் அப்துல் அசீஸ் விமான நிலையம் செல்லும் பயணிகள் விசேடமாக தங்கள் விமான சேவை நிறுவனங்களை தொடர்பு கொண்டு மாற்றங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தல் வழங்கப்படுகின்றது. ஜித்தா விமான நிலையம் புதிய சாதனை. ஜித்தாவில் இருக்கும் கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையம் சவுதி அரேபியா விமான நிலையங்களில் வரலாற்றில் அதிக பயணிகளின் எண்ணிக்கையை பதிவு செய்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாற்பத்தி ஒரு மில்லியன் பயணிகள் வருகை தந்திருப்பதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடும்போது பதினான்கு வீத வளர்ச்சியாகும். ஜனாசா தொழுகை அறிவிப்பொன்றோ விருதுநகரைச் சேர்ந்த முகமது ஹனீஃபா அவர்களின் மகனார் முகமது ராஃபி அவர்கள் சவுதி அரேபியா ரியாத் பகுதியில் பணிபுரிந்து வந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நள்ளிரவு மாரடைப்பின் காரணமாக மருத்துவமனையில் உயிரிழந்தார். இவர் இறந்து போன தகவல்களை தமுமுக மற்றும் மாமக மாநில தலைவர் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹருல்லா அவர்கள் ரியாத் மண்டலம் இந்தியன் வெல்ஃபேர் போரம் தலைவர் நூர் முகமது அவர்களை தொடர்பு கொண்டு செய்திகளை தெரிவித்தார். உடனடியாக களத்தில் இறங்கிய இந்தியன் வெல்ஃபேர் போரம் சமூக நலத்துறை செயலாளர் சாதிக் ஃபாட்சா, சமூக நலத்துறை துணைச் செயலாளர் ஐயம்பேட்டை காட்டுவா அஜ்மி அவர்கள், மண்டல துணைச் செயலாளர் ஆசிக் இக்பால் அவர்கள் உயிரிழந்த முகமது ராஃபி அவர்களுடன் அலுவலகத்தில் பணிபுரியும் குமார் மற்றும் நாகூர் ஹனீஃபா, பேராசிரியர் பீர் முகமது ஆகியோரின் உறுதுணையுடன் முகமது ராஃபி அவர்களின் ஜனாசா நல்லடக்கம் செய்வது தொடர்பான அனைத்து விஷயங்களையும் குடும்ப பொறுப்பாளர்கள் உதவியுடன் இந்திய தூதரக ஒத்துழைப்புடன் செய்து முடித்தார்கள். ஜனாசா நல்லடக்கம் ஆறாம் திகதி திங்கட்கிழமை ரியாத்தில் இருக்கும் எக்ஸிட் பதினைந்தில் ராட்ஜி பள்ளியில் அசர் தொழுகை தொடர்ந்து ஜனாசா தொழுகையும், அதனைத் தொடர்ந்து நசீம் அசர் தொழுகையை தொடர்ந்து ஜனாசா தொழுகையும், அதனைத் தொடர்ந்து நசீம் மையவாடியில் ஜனாசா நல்லடக்கம் நடைபெறும் என்பதை அறிய தருகின்றோம். சகோதரர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னாரின் மறுமை வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டு நிற்கின்றோம். மேலும் விவரங்கள் தொடர்புகளுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஐம்பத்தி நான்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நாற்பத்தி மூன்று அறுபத்தி ரெண்டு. இன்னுமொரு தொடர்பிலக்கம் ஐம்பது இருநூற்றி இருபத்தி மூன்று நாற்பத்தி மூன்று சைபர் ஒன்பது. தகவல் சமூக நலத்துறை, இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம், மத்திய மண்டலம், ரியாத், சவுதி அரேபியா. ஜனாசா தொழுகை நடைபெறும் இடம் தேவையானவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றேன். ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படும் இடம் தொடர்பான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன்.